இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் குழந்தை பராமரிப்பு நிலையத்தில் கோர சம்பவம், குழந்தைகள் மீது கத்தி குத்து. பாசல் நகரில் பார்க்கிங் மீட்டர்களில் போலி QR குறியீடுகள், போலீசார் விடுத்த எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தின் சில கண்டோன்களில் கனமழை மற்றும் புயல் தொடர்பில் வெளியான எச்சரிக்கை. கணிசமான அளவு உருகும் சுவிட்சர்லாந்தின் பனிப்பாறைகள், வெளியான அதிர்ச்சி தகவல்கள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் கபி சில்க்ஸ் நிறுவனத்தாரின் 5ஆம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு தூள் கிளப்பும் அதிரடி ஆடை விற்பனை எதிர்வரும் அக்டோபர் 5ஆம் 6ஆம் தேதிகளில் ஆடை விற்பனையின் அதிசயத்தை தவறவிடாதீர்கள். கபி சில்க்ஸ், ஆடைகளின் சொர்க்காபுரி. இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு பொதிகளை இலகுவாக அனுப்ப சுவிட்சர்லாந்தின் முன்னணி கார்கோ நிறுவனம். ஒவ்வொரு மாதமும் பொதிகளை அனுப்பும் வசதி, மிக குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை, நம்பிக்கையான முகவர் நாம் மாத்திரமே. MCS cargo service, 35 ஆண்டு கால சேவை. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். தொடர்வன விரிவான செய்திகள். சுவிஸ் மாகாணம் ஒன்றில் அமைந்துள்ள குடியிருப்பு ஒன்றில் ஏற்பட்ட வெடி விபத்தில் ஒருவர் பலியானார், இருவர் காயமடைந்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் வாட் மாகாணத்தில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் நேற்று காலை வெடி விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. அவசர உதவிக்குழுவினர் சம்பவ இடத்துக்கு சென்ற வேளை பயங்கரமாக பற்றி எரியும் தீயையும் கரும் புகையையும் அவர்கள் எதிர்கொள்ள நேர்ந்தது. உடனடியாக அந்த குடியிருப்பில் இருந்தவர்கள் வெளியேற்றப்பட்ட நிலையில் சிலர் புகையை சுவாசித்ததால் ஏற்பட்ட பாதிப்புக்காக சிகிச்சை பெறும் நிலை ஏற்பட்டது. கட்டடத்துக்குள் நுழைந்த அவசர உதவிக்குழுவினர் ஒருவர் உயிரிழந்து கிடந்ததை கண்டுள்ளனர். அவர் யார் என்பது தெரியவில்லை. இருவர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜெனீவாவின் கோர்னாவின் ரயில் நிலையம் சுமார் 2 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் மதிப்பிலான திட்டத்தில் விரிவுபடுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. SBB மத்திய அரசு மற்றும் ஜெனீவா அதிகாரிகளினால் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது. அதிக பயணிகள் மற்றும் ரயில்களை கையாளும் நிலையத்தின் திறனை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவதாக கூறப்படுகிறது. கட்டுமான திட்டத்தில் 2 பாதைகள் மற்றும் கூடுதல் பயணிகள் அண்டர் பாஸ்கள் கொண்ட புதிய நிலத்தடி நிலையம் உள்ளது. ஒவ்வொரு திசையிலும் ஒரு மணி நேரத்திற்கு மேலும் 4 ரயில்கள் செல்ல இந்த திட்டத்தில் அனுமதிக்கப்படும். கோர்னாவின் தற்போது சுவிட்சர்லாந்தில் 3வது பெரிய ரயில் நிலையமாக இருக்கிறது. தினசரி 1,70,000 பயணிகள் இதை பயன்படுத்துகின்றனர். இந்த விரிவாக்கம் நெரிசலை குறைத்து பயணிகளின் வசதியை மேம்படுத்தும். அத்துடன் ரயில் போக்குவரத்தில் எதிர்கால வளர்ச்சிக்கு இடமளிக்கும் நிலையத்தை உறுதி செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திட்டம் இன்னும் திட்டமிடல் கட்டத்தில் உள்ளது. மேலும் விவரங்கள் வரும் மாதங்களில் உறுதி செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லெபனானில் அதிகரித்து வரும் வன்முறைகள் குறித்து சுவிட்சர்லாந்து தனது ஆழ்ந்த கவலையை தெரிவித்ததோடு உடனடி போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. செவ்வாயன்று எக்ஸ் தளத்தில் பகிரப்பட்ட ஒரு அறிக்கையில் மத்திய வெளியுறவுத்துறை FDFA சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரையும் விரோதத்தை நிறுத்தவும் நிலைமையை தடுக்க பேச்சுவார்த்தையில் ஈடுபடவும் வலியுறுத்தியது. சர்வதேச மனிதாபிமான சட்டம் உட்பட சர்வதேச சட்டத்தை மதிக்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய வெளியுறவுத்துறை வலியுறுத்தியது. லெபனானின் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கு எதிராக இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை தொடங்கியது. லெபனானின் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கு எதிரான போரில் இஸ்ரேலின் ராணுவம் தரைவழி தாக்குதலை ஆரம்பித்துள்ளது. செவ்வாய்க்கிழமை இரவு ராணுவ வீரர்கள் எல்லையை தாண்டி வடக்கில் உள்ள அண்டை நாட்டிற்கு சென்றதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டில் வசிக்கும் சுமார் 1200 சுவிஸ் பிரஜைகள் லெபனானில் உள்ள சுவிஸ் தூதரகத்தில் பதிவு செய்துள்ளதாகவும் மேலும் 90 பேர் டிராவல் அட்மின் ஆப் மூலம் தங்களுடைய தங்குமிடத்தை பதிவு செய்துள்ளதாகவும் மத்திய வெளியுறவுத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. இதுவரை சுவிஸ் குடிமக்களுக்கு காயம் ஏற்பட்டதாக எந்த தகவலும் இல்லை. லெபனானுக்கு பயணம் செய்வதற்கு எதிராக மத்திய வெளியுறவுத்துறை அறிவுறுத்துகிறது. ஜூலை 31, 2024 முதல் சுவிஸ் குடிமக்கள் முடிந்தால் நாட்டை விட்டு சுதந்திரமாக வெளியேறுமாறு பரிந்துரைத்துள்ளது. பிராந்தியத்தில் உள்ள அனைத்து சுவிஸ் பிரதிநிதித்துவங்களும் செயற்படுவதாகவும் அவர்களின் ஊழியர்கள் பாதுகாப்பாகவும் நல்ல ஆரோக்கியத்துடனும் இருப்பதாகவும் மத்திய வெளியுறவுத்துறை உறுதியளித்தது. சுவிட்சர்லாந்தின் பல மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என அதிகாரிகள் எச்சரித்தனர். மீட்டியோ சுவிஸின் கூற்றின்படி செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் சூரிச், ஷப்ஹவுசன், துர்காவ், சென்ட் கார்டன், கிளாரஸ், சுக் மற்றும் சுவாய்ஸ் ஆகிய மண்டலங்கள் பாதிக்கப்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வானிலை மற்றும் காலநிலையியல் கூட்டாட்சி அலுவலகத்தின் வானிலை முன் அறிவிப்பு செவ்வாய் அன்று மேற்கிலிருந்து அதிக மேகமூட்டம் மற்றும் பரவலான மழை பெய்யும் என்று கணித்துள்ளது. புதன்கிழமை மாலை மற்றும் இரவு நேரங்களில் குறிப்பாக ஆல்ப்ஸ் மலையின் மத்திய மற்றும் மேற்கு வடக்கு சரிவுகள் மற்றும் அண்டை மத்திய பீடபூமியில் அதிக தீவிரமான மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மேற்கு சுவிட்சர்லாந்தில் ஜூரா மற்றும் ஃப்ரைபூர்க், பெர்ன் மற்றும் ஆர்கோ மாகாணங்களிலும் வார்ட் மற்றும் வலைஸ் பகுதிகளிலும் நீரோடைகள் மற்றும் பொதுவாக வறண்ட பள்ளங்கள் தண்ணீரில் நிரம்பி நிலச்சரிவுக்கு வழிவகுக்கும் என்றும் மீட்டியோ சுவிஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தை விட செப்டம்பரில் அதிக விமானங்கள் சூரிச் விமான நிலையத்தில் வந்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் புள்ளி விவரங்கள் கொரோனா வைரஸ் நெருக்கடிக்கு முந்தைய அளவை விட சற்று குறைவாகவே உள்ளன. செப்டம்பர் மாதத்தில் சூரிச் விமான நிலையத்தில் மொத்தம் 23,587 டேக் ஆஃப் மற்றும் தரை இறக்கங்கள் பதிவு செய்யப்பட்டன. இது ஜூலை மற்றும் ஆகஸ்ட் விடுமுறை மாதங்களை விட முறையே 2.6 மற்றும் 1.0% குறைவாகும். ஆயினும் கூட நடப்பாண்டில் அதிக எண்ணிக்கையிலான விமானங்கள் இயக்கப்பட்ட மூன்றாவது மாதமாக செப்டம்பர் உள்ளது. கடந்த ஆண்டு இதே மாதத்துடன் ஒப்பிடும்போது கணிசமாக அதிகமான விமானங்கள் புறப்பட்டு தரையிறங்கியுள்ளன. செப்டம்பர் 2024 ஒப்பிடும்போது விமானத்தின் இயக்கங்கள் 11.2% அதிகரித்துள்ளன என என்ற செய்தி நிறுவனத்தின் தரவுகளின் பகுப்பாய்வு காட்டுகிறது. சூரிச் விமான நிலையத்தில் விமான இயக்கத்தின் புள்ளி விவரங்கள் தினசரி புதுப்பிக்கப்பட்ட புள்ளி விவரங்களை அடிப்படையாக கொண்டவை. இதில் அனைத்து விமானங்களும் விமான விதிகளின் பிரகாரம் பதிவு செய்யப்படுகின்றன. இந்த IFR traffic என்று அழைக்கப்படுவதில் திட்டமிடப்பட்ட விமானங்கள் மற்றும் சரக்கு, வணிக மற்றும் தனியார் விமானங்களும் அடங்கும். இருப்பினும் விமான இயக்கங்களின் எண்ணிக்கை, கையாளப்பட்ட விமானத்தின் அளவு மற்றும் அவற்றின் திறன் பயன்பாடு பற்றி எதுவும் கூறவில்லை. சூரிச் விமான நிலையம் செப்டம்பர் மாதத்துக்கான விரிவான பயணிகள் மற்றும் போக்குவரத்து புள்ளி விவரங்களை அக்டோபர் 10 அன்று வெளியிடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. வேலாவரதனின் விஜி பினான்ஸ் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர். இன்றே நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். 2024ஆம் ஆண்டில் சுவிஸ் பனிப்பாறைகள் அவற்றின் மொத்த பனி அளவின் 2.5% இழந்தன. இது பனிப்பொழிவு இருந்த போதிலும் பனிப்பாறைகள் வேகமாக உருகுவதை காட்டுகிறது. சுவிஸ் அகாடமி ஆஃப் சயின்சஸ் படி பனி இழப்பு வீல் ஏரியில் உள்ள நீரின் அளவிற்கு சமம் என தெரிவிக்கப்படுகிறது. 2000ஆம் ஆண்டு முதல் சுவிட்சர்லாந்தில் பனிப்பாறைகள் 38% சுருங்கிவிட்டன. 2000ஆம் ஆண்டில் அவர்களிடம் 74.9 கன கிலோமீட்டர் பனி இருந்தது. இப்போது 46.4 கன கிலோமீட்டர்கள் மாத்திரமே எஞ்சியுள்ளது என்று சுவிஸ் பனிப்பாறை கண்காணிப்பு வலையமைப்பு கூறுகிறது. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் போன்ற வெப்பமான கோடை மாதங்கள் நிறைய உருகலை ஏற்படுத்தியது. பனியை கருமையாக்கிய சஹாரா தூசி பனியை வேகமாக உருக செய்தது. சில பனிப்பாறைகள் செப்டம்பர் மாதத்திற்குள் தங்களிடமிருந்த அனைத்து பனியையும் இழந்தன. ETH சூரிச்சில் இருந்து பனிப்பாறை நிபுணர் மத்தியாஸ் ஹஸ் குறிப்பிடுகையில், விரைவான பனிப்பாறை உருகுவதானது விஞ்ஞானிகள் எதிர்பாராதது என்று கூறினார். பயனுள்ள உலகளாவிய காலநிலை நடவடிக்கை எடுக்கப்பட்டால் சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய பனிப்பாறைகள் சிலவற்றை இன்னும் காப்பாற்ற முடியும் என்று அவர் நம்புகிறார். பனிப்பாறை பனியின் இழப்பு நீர் விநியோகத்தையும் பாதிக்கிறது. குறைந்த பனியுடன் குறைந்த உருகும் நீர் இருக்கும். இது வறண்ட காலங்களில் தண்ணீர் பற்றாக்குறைக்கு வழிவகுக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இன்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் சூரிச்சில் ஒரு நபர் பல குழந்தைகளை தாக்கி அவர்களில் மூவரை காயப்படுத்தியுள்ளதாக சூரிச் நகர காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சூரிச் ஓர்லிகானின் பெர்னினா திராசவில் நடந்த வன்முறை குற்றம் குறித்து மதியம் 12 மணிக்கு பிறகு காவல்துறைக்கு தகவல் கிடைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக பாரிய படை நடவடிக்கையை சூரிச் கண்டோனல் காவல்துறையினர் மேற்கொண்டனர். அவசரகால சேவைகள் உட்பட ஆயுதமேந்திய விசேட போலீசார் அந்த பகுதியை சுற்றி வளைத்தனர். மேலும் ட்ரோன் கேமராக்கள் சம்பவ இடத்தை சுற்றி பறக்கவிடப்பட்டன.
தாக்குதலின் போது 5 வயதுடைய 3 சிறுவர்கள் பலத்த காயமடைந்துள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். சம்பவத்தோடு தொடர்புடைய 23 வயதுடைய சீன இளைஞன் சம்பவ இடத்தில் கைதானார். முதற்கட்ட கண்டுபிடிப்புகளின்படி ஒரு குழந்தை பராமரிப்பு மைய ஊழியர் பல குழந்தைகளுடன் மதிய உணவு மற்றும் மதியம் பராமரிப்புடன் ஒரு தின பராமரிப்பு மையத்துக்கு சென்று கொண்டிருந்த போது ஒரு நபர் திடீரென குழந்தைகளை கத்தியால் தாக்கினார். பராமரிப்பு பணியாளர் உடனடியாக மற்றொரு நபரின் உதவியுடன் தாக்குதலை முறியடித்தார். மேலும் அவசர சேவைகள் வரும் வரை குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளியை பிடித்து வைத்திருந்தார். குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளியான 23 வயதுடைய சீன நபர் எதிர்ப்பு இல்லாமல் தன்னை கைது செய்ய அனுமதித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் சூரிச் நகர காவல்துறையால் காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார். காவல்துறையின் கூற்றின் பிரகாரம் தாக்குதலின் நோக்கம் குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. கைது செய்யப்பட்ட நபருக்கு குழந்தைகளுடனோ அல்லது குழந்தை பராமரிப்பு நிலையத்திற்கோ என்ன தொடர்பு உள்ளது என்பதும் தெரியவில்லை என போலீசார் கருதுகின்றனர். இந்நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. மத்திய கிழக்கின் நிலைமை காரணமாக சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் செவ்வாய் முதல் ஈரான், ஈராக் மற்றும் ஜோர்தான் மீது வான்வெளியை சுற்றி பறக்க தொடங்கியதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த மாற்றம் துபாய், இந்தியா மற்றும் தென்கிழக்கு ஆசியா போன்ற இடங்களுக்கு விமான நேரத்தை 15 நிமிடங்கள் வரை நீடிக்கும். கூடுதலாக அக்டோபர் 31 வரை இஸ்ரேல் மற்றும் லெபனான் வான்வெளியில் பறப்பதை சுவிஸ் தவிர்த்துள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. செவ்வாயன்று துபாய்க்கு செல்லும் விமானம் தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்கு வெளியே பயணத்தை தொடரும் முன் துருக்கியின் அன்டலியாவில் எரிபொருள் நிரப்புவதற்காக திருப்பிவிடப்பட்டது. இந்த விமான மாற்றங்கள் குறைந்தது புதன்கிழமை வரை அமலில் இருக்கும். இதற்கிடையில் சுவிஸின் தாய் நிறுவனமான லுஃப்தான்சா அக்டோபர் இறுதி வரை டெல் அவிவ் மற்றும் நவம்பர் 30 வரை பைரூத்துக்கான விமானங்களை ரத்து செய்துள்ளது. விமான பயணங்கள் தொடர்பில் சுவிஸ் தொடர்ந்து நிலைமையை கண்காணித்து வருகிறது. அத்துடன் உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் நிபுணர்களுடன் தொடர்பில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கிரிமினல் கும்பல் பார்க்கிங் மீட்டர்களில் போலி QR குறியீடுகளை பயன்படுத்தி கிரெடிட் கார்டு தகவல்களை திருட முயல்கிறது. இந்த மோசடி குறித்து பாசல் ஸ்டாட்டில் உள்ள போலீசார் மக்களை எச்சரித்து வருகின்றனர். பாசல் ஸ்டாட்டில் பார்க்கிங் மீட்டர்களை பணமாகவோ அல்லது பார்க் ஸ்மார்ட் பாசல் ஆப் மூலமாகவோ மாத்திரமே செலுத்த முடியும். இந்த ஆப்ஸ் 2021 தொடங்கப்பட்டது. இது மக்கள் பார்க்கிங்கிற்கு பணம் செலுத்துவதையும் பார்க்கிங் அனுமதியை வாங்குவதையும் எளிதாக்குகிறது. பயன்பாட்டின் மூலம் பயனர்கள் அவர்கள் உண்மையில் நிறுத்தும் நேரத்திற்கு மாத்திரமே பணம் செலுத்துகிறார்கள். அத்துடன் அவர்களின் பார்க்கிங் நேரம் முடிவதற்குள் நினைவூட்டல்களை பெறுவார்கள். காவல்துறையின் உண்மையான QR குறியீடுகள் பார்க்கிங் மீட்டர்களில் உள்ளன. ஆனால் அவற்றுக்கு நீங்கள் நேரடியாக பணம் செலுத்த முடியாது. அதற்கு பதிலாக சரியான பார்க்கிங் மீட்டரை கண்டறிய பயன்பாட்டின் ஸ்கேன் பார்க்கிங் மீட்டர் அம்சத்தை பயன்படுத்தலாம். உங்களிடம் ஆப்ஸ் இல்லை என்றால் QR குறியீட்டை ஸ்கேன் செய்தால் நீங்கள் காவல்துறையின் இணையதளத்திற்கு செல்லும். அங்கு நீங்கள் அதை ஆப் ஸ்டோர் அல்லது கூகுள் பிளேயிலிருந்து பதிவிறக்கம் செய்யலாம். இருப்பினும் மோசடி செய்பவர்கள் உண்மையான QR குறியீடுகளை தங்களுடைய சொந்த குறியீட்டோடு மறைத்து வருகின்றனர். நீங்கள் போலி குறியீட்டை ஸ்கேன் செய்தால் அது parksmartbasel.com என்ற இணையதளத்துக்கு செல்கிறது. ஆனால் அது ஒரு போலி இணையதளம் என்பது பலருக்கு தெரிவதில்லை. அந்த தளத்தில் நீங்கள் உங்கள் விவரங்களை உள்ளீடு செய்வதன் மூலம் உங்கள் கிரெடிட் கார்டு விவரங்கள் திருடப்படுவதாகவும் போலீசார் எச்சரித்துள்ளனர். இந்த மோசடியை தவிர்ப்பதற்கு பார்க்கிங்கிற்கு பணம் செலுத்த அல்லது பார்க்கிங் மீட்டரில் பணத்தை பயன்படுத்த பார்க் ஸ்மார்ட் பாசல் செயலியை நிறுவுமாறு காவல்துறை பரிந்துரைக்கிறது.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.